ரொம்பவே சிம்பிளாக பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய கோவா ஸ்பெஷல் சன்னாஸ் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்ல வெள்ளையாக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா கறிக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம பண்ணலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு இட்லி ரைஸ் எடுத்திருக்கேன். இது கூட 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து இதை 1லேருந்து ஒரு 2 தண்ணி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அப்புறமா தண்ணி ஊற்றி இதை ஒரு 5 மணி நேரம் ஊற விட்டுடலாம். இதுக்கப்புறமா சின்ன பவுலில் அரை கப் உளுந்து 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் நல்லா கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி இதையும் ஒரு 5 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாம் ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் உளுந்து சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து கை வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பீட் பண்ணணும். இந்த மாதிரி பீட் பண்ணும்போது இதில் ஏர் பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவின தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசியும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஃபர்மெண்ட் ஆக விட்டுறலாம். 2 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபர்மெண்ட் ஆகி இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நான் வந்து குட்டி குட்டி பவுலில் தான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வச்சுருங்க. முக்கால் பாகம் அளவுக்கு மட்டும் மாவு வச்சுக்கலாம், இல்லைன்னா பொங்கி வெளியே போயிடும். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டீம் பண்ணிடலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் மட்டும் வேக வைங்க. 5 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு லேசாக இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். நம்மளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக சன்னாஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். சிக்கன் கறி, மட்டன் கறி, பீஃப் கறிக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.